ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரம். திருவிளையாடல் புராணத்திலே 45வது படலமாக பன்றிக்கு பால் கொடுத்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மதுரை மாநகரை ராஜராஜ பாண்டியன் என்ற அரசன் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான். மதுரைக்கு மேற்கே குருவித்துறை என்ற ஊரிலே சுகலன் சுகலை என்ற தம்பதியர் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு 12 குழந்தைகள் பிறக்கிறது. அந்த காலத்துலலாம் குடும்ப கட்டுப்பாடு என்பது கிடையாது. அதனால தான் வருஷத்துக்கு அவனை பெற்று போட்டு ஒரு மாமாங்கம் என்பது 12 வருடங்கள். 12 குழந்தைகளை சுகலனும் சுகலையும் பெத்தாச்சு. ஒன்றை பெற்று வளர்க்குறதுக்கே நாமெல்லாம் கஷ்டப்படுறோம். ஒன்றை பெற்றுட்டு அதை படிக்க வச்சு ஆளாக்கி வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் 12 குழந்தைகளை சுகலன் சுகலை என்ற தம்பதி பெற்றிருக்கிறார்கள். இப்போ இந்த 12 குழந்தையை வளர்க்கணும். சுகலனுக்கு ஒரு பெரும் தொற்று நோய் வந்து அவன் இறந்து விடுகிறான். சுகலனின் மனைவி சுகலை இந்த 12 குழந்தைகளை வளர்ப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார். சோறாக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்கணும், படிப்பு செலவு எல்லாமே இருக்குது. என்ன பண்ணுவா பாவம், 12 குழந்தைகள். அடுப்பரிப்பதற்காக காட்டிற்கு போய் சுள்ளிகளை பொறுக்கி வாருங்கள் அப்படின்னு 12 குழந்தைகளை அனுப்பிச்சி விடுறான். இந்த 12 குழந்தைகளும் காட்டுக்கு போகுதுங்க. போனால் அங்கே சின்ன குழந்தைங்க தானே, அப்படியே ஆடி பாடி விளையாடிட்டே போகுது. அங்கே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பிள்ளைகளுக்கு அந்த முனிவரை பார்த்தவுடன் ஏதோ ஒரு பெரியவரை நினைத்து கேலி கிண்டல் பேசி கல்லை கொண்டெல்லாம் எறிகிறாங்க. அந்த முனிவரின் தவத்திற்கு இடையூறு செய்கிறார்கள். முனிவரும் சொல்லி சொல்லி பார்க்குறார், கேட்ட மாதிரி தெரியலை. உடனே பிடி சாபம் அப்படின்னு, நீங்கள் 12 பேரும் பன்றிக்குட்டிகளாக மாறிவிடுங்கள் அப்படின்னு சாபம் கொடுக்குறார். உடனே அந்த 12 குழந்தைகளும் பன்றிக்குட்டிகளாக மாறிவிடுகின்றன. அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கே தெரியுது, ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு, சாமி எங்களுக்கு சாபம் கொடுத்துட்டீங்க, சாப விமோச்சனம் ஒன்று தாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு மதுரையில் இருக்கும் சொக்கநாதரே நேரில் வந்து உங்களுக்கு பாலூட்டுவார், உங்கள் பசியை போக்குவார். அதன் பிறகு உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்து நீங்கள் உங்கள் பழைய உருவத்திற்கு வருவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் திரும்பவும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. ரங்க வித்யாதரன் அப்படிங்கிறவன் ஒரு யாழிசை கலைஞர். அவன் என்ன பண்ணுறான், ஊருக்குள்ளே வாச்சா இதுதான் காட்டுக்குள்ளே போய் யாழை வாசிச்சுக்கிட்டே இருக்கான். அங்கேயும் ஒரு புலத்திய முனிவர் அப்படிங்கிறவர் காட்டில் கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தவத்திற்கு இடையூறாக இந்த ரங்க வித்யாதரன் அப்படிங்கிறவன் வாசிக்கிற யாழிசை சத்தம் அவரின் தவத்திற்கு இடையூறாக இருக்கிறது. அப்போ முனிவர் சொல்கிறார், புலத்திய முனிவர், அப்பா நீ கொஞ்சம் யாழிசை இசைப்பதை நிறுத்திக்கொள், எனக்கு தவத்திற்கு இடையூறாக இருக்கிறது அப்படிங்கிறார். அதற்கு அந்த ரங்க வித்யாதரனும், அட போங்கய்யா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே முனிவருக்கு கோபம் வந்து விடுகிறது. பிடி சாபம். முனிவர்களுக்கு கோபம் வந்தால் உடனே சாபத்தை கொடுத்து விடுவார்கள். நீ ஒரு பன்றியாக மாறக்கடவாயாக அப்படின்னு உடனே அந்த ரங்க வித்யாதரன் பன்றியாக மாறிவிடுகிறான். காட்டிலே அலைந்து கொண்டிருக்கிறான். அங்கே அலைஞ்சிருக்கும் போது ஒரு பெண் பன்றியை காதலித்து ரெண்டு பேரும் அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 12 பன்றி குட்டிகள் பிறக்கிறது. அந்த பன்றி குட்டிகள் தான் சுகலன் சுகலைக்கு பிறந்த சாபம் பெற்ற பன்றி குட்டிகள். கதை எப்படியெல்லாம் போகுது பார்த்தீங்களா? அப்போ மதுரையை ஆளும் ராஜராஜனிடமிருந்து ராஜராஜனிடம் காட்டில் பல பன்றிகள் தொல்லைகள் குடிக்கின்றன, நாட்டிற்கு வந்து பயிர்களை நாசம் பண்ணுகிறது. எனவே அரசே, அந்த பன்றியை வேட்டையாட வேண்டும் அப்படின்னு அமைச்சர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அமைச்சர் சொன்ன உடனேயே அமைச்சர்கள் நல்ல, அதாவது மதிமந்திரிகள் என்பார்கள், மதிநுட்பத்துடன் சொல்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அரசனும் காட்டிற்கு பன்றிகளை வேட்டையாடச் செல்கிறான். இங்கே இந்த அதாவது ராஜவித்யாதரன் அப்படிங்கிறவன் பன்றியாக மாறி இருக்கான். அவன் ஒரு பெண் பன்றியை சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு 12 பன்றி குட்டிகள் பிறக்கிறது. இப்போ இங்கே இந்த ராஜராஜ பாண்டியன் பன்றிகளை வேட்டையாட காட்டிற்கு வருகிறான். இதை அறிந்த அந்த ரங்க வித்யாதரன் என்ற பன்றி, நான் அரசனிடம் போய் போர் புரிகிறேன், வந்தால் உயிருடன் வருவேன், இல்லை என்றால் மாண்டு விடுவேன், மற்ற குழந்தைகளை பூரா நீ பார்த்துக்க அப்படின்ட்டு இந்த ஆண் பன்றி ராஜராஜனிடம் போர் புரிய சண்டை போட வருது. அப்போ கணவனுக்கு ஒன்று என்றால் மனைவி விட்டு ஓடுவாளா என்ன? அந்த பெண் பன்றியும் நானும் வருகிறேன், உங்களுடன் சேர்ந்து போர் புரிந்து அந்த மன்னரை வீழ்த்துவோம் அப்படின்னு ஒன்று, சரி வாமா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. இங்கே 12 பன்றி குட்டிகளும் தனிமையாக இருக்கிறது. இறைவனுடன் போய் ராஜராஜ பாண்டியனிடம் போய் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு எப்படி ஜெயிக்க முடியுமா மன்னனை? அந்த அரச பன்றி மாண்டு விடுகிறது. இந்த அரசி பன்றியோ ஷாருக்கான் அப்படிங்கிற ஒரு சேனாதிபதியிடம் சண்டையிட்டு மடிந்து விடுகிறது. ஆக இந்த ஆண் பன்றியும் பெண் பன்றியும் இறந்து விடுகிறது. அங்கே 12 பன்றி குட்டிகளும் தனியாக இருக்கிறது. இதை ராஜராஜ பாண்டியன் பார்க்கிறான். ஆகா, நாம் தாய் பன்றியையும் தந்தை பன்றியும் கொண்டு விட்டோம். இந்த 12 பன்றிகளும் அனாதைகளாக நிற்கின்றன, நாம் என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ இறைவன் சொக்கநாதர் பார்க்கிறார். ஒரு அசரி ஒலி கேட்கிறது. மன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாதே, நீ நாட்டிற்கு திரும்பி போ, நான் இந்த பன்றி குட்டிகளை பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு ஒன்று அரசனும் சற்று நிம்மதி இல்லாமல் வருத்தத்துடன் மதுரைக்கு செல்கிறான் படைபலத்தோடு. இங்கே இறைவன் என்ன செய்கிறார் தெரியுமா? ஒரு தாய் பன்றி உருவம் எடுத்து அந்த பன்றி குட்டிகளுக்கு பாலூட்டி தாளாட்டி வளர்க்கிறார். அந்த பன்றி குட்டிகளும் நல்ல நலமுடன் வாழ்கிறது. சில நாட்கள் கழித்து அப்போவே சாப விமோச்சனம் கொடுத்தாச்சு இல்லையா? இறைவன் வந்து பாலூட்டிய பொழுது உங்களுடைய சாப விமோச்சனம் நிவர்த்தி ஆகும், சாப விமோச்சனம் பெற்று நீங்கள் பழைய உருவத்தை அடைவீர்கள் முனிவர் சொல்லிட்டார். அதே மாதிரி இறைவன் இந்த 12 பன்றி குட்டிகளுக்கும் பாலூட்டியவுடன் சில நாட்களிலேயே சுய உருவம் பெற்று மீண்டும் குழந்தைகளாக மாறி மதுரைக்கு செல்கின்றன. தனது தாயாரிடம் அடைக்கலமாகிறது. அவளும் நல்ல முறையில் வளர்த்து வர்றார். இங்கே பார்த்தீங்கன்னா இறைவனின் திருவிளையாடலில் 45வது படலமாக பன்றிக்கு பால் கொடுத்த படலம், பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்த படலமாக வருகிறது. இறைவனுடைய வேலையே என்னென்னா, அவர் யாருக்கும் எந்தவித கெடுதல்களையும் செய்யாமல் உபயத்தையே செய்வார். அபயம் என்று வந்துவிட்டால் உபயம் செய்வதில் வல்லவர் இறைவன். நாம் ஒரு கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை முன்வைத்தால் அதற்கு இசைந்து அதனை செயல்படுத்தி காட்டுவார். நாம் இறைவனிடம் வேண்டினால் நல்லது நடக்கும். சிவனை வழிபாடு, பிரதோஷ காலங்கள், சிவராத்திரி, இந்த இது போன்ற காலங்களில் சிவனை வழிபட்டு வந்தால் நாம் எல்லா வளங்களையும் பெறலாம். சிவனை அண்டி இருந்தால் ஆதரவு பெருகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பன்றிக்கு பால் கொடுத்த படலம் திருவிளையாடல் புராணத்திலே 45வது படலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.